விண்வெளியில் இருந்து மகனுக்கு பரிசு வாங்கி வரும் தந்தை கொண்டாடும் அரேபிய தேசம். ஐக்கிய அரபு அமீரகத்தைச் சேர்ந்த விண்வெளி வீரர் அல் நெயாடி என்பவர் தனது மகனுக்கு விண்வெளியில் இருந்து பரிசு கொண்டு வர உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தைச் சேர்ந்த விண்வெளி வீரர் சுல்தான் Al Neyadi a call from space என்ற பெயரில் விண்வெளியில் இருந்து கொண்டே பொதுமக்களிடம் இவர் பேசும் நேரலை நிகழ்ச்சி உம் அல் குவைனில் நடைபெற்றது. நாட்டின் முக்கிய தலைவர்கள் பலருடன் விண்வெளி வீரர் நேரடியாக பேசினார். இந்த நிகழ்வில் சுல்தான் அல் நெயாடியின் குடும்பத்தினரும் குழந்தைகளும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பேசிய அல் நெயாடி, விண்வெளியில் எனக்கு மிகவும் பிடித்தமான விஷயம் என்னவென்றால் நாங்கள் இங்கே புவியீர்ப்பு விசை இல்லாமல் இருக்கிறோம். நாம் விரும்பும் பல விஷயங்களை இங்கே செய்யலாம். அதாவது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பறக்கலாம். மேலும் அவரது மகன் ரஷீத் தனது தந்தையிடம் விண்வெளியில் இருந்து என்ன பரிசு கொண்டு வருவீர்கள் என்றான். குழந்தைகளுக்கான பல பொம்மைகளை தன்னுடன் எடுத்து சென்றதாகவும் அதனை திரும்பி வரும்போது ஒப்படைப்பதாகவும் முகமது பின் ரஷீத் விண்வெளி மையத்தின் சின்னமான சுஹைல் என்ற பொம்மையையும் திரும்ப கொண்டு வருவதாக பதிலளித்தார் அல் நெயாடி. மனதை தொடும் இக்காணொலி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு ஆயிரக்கணக்கான பார்வைகளை பெற்றுள்ளது. நாற்பத்தி இரண்டு வயதான அல் நெயாடி தனது ஆறு மாத அறிவியல் பணியை முடித்துவிட்டு வரும் வாரங்களில் பூமிக்கு திரும்புவார்.